கலாநிதி ஷிராணி பண்டாரநாயக்க இன்று மீண்டும் பிரதம நீதியரசராக கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். அவர் நாளை தமது பதவியிலிருந்து ஓய்வு பெற உள்ளதாக இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
உயர்நீதிமன்ற கட்டட தொகுதிக்கு இன்று மதியம் வருகை தந்த கலாநிதி ஷிராணி பண்டாரநாயக்க சட்டத்தரணிகளால் வரவேற்கப்பட்டார். பின்னர் உயர்நீதிமன்றத்தில் உள்ள பிரதம நீதியரசரின் உத்தியோகபூர்வ அலுவலகத்தில் அவர் இன்று மீண்டும் கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். ஷிராணி பண்டாரநாயக்க மீண்டும் பிரதம நீதியரசராக நியமிக்கப்பட்ட முறைமை தொடர்பில் இன்று பிற்பகல் ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிக்கை ஒன்றை விடுத்திருந்தது. பிரதம நீதியரசர் ஒருவரை பதவியில் இருந்து நீக்க வேண்டுமாயின் பாராளுமன்றத்தில் பிரேரணை ஒன்று நிறைவேற்றப்பட வேண்டும் என அரசியலமைப்பின் 107(2) சரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்படுகிறது. எனினும் ஷிராணி பண்டாரநாயக்கவை அந்த பதவியில் இருந்து நீக்குவதற்கு அவ்வாறான ஒரு பிரேரணை நிறைவேற்றப்படவில்லை என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஷிராணி பண்டாரநாயக்க தொடர்பிலான விடயங்களை விசாரணை செய்த பாராளுமன்ற தெரிவுக்குழுவின் அறிக்கை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு அது விவாதிக்கப்பட்டிருக்க வேண்டும் எனவும் அவரை அந்த பதவியிலிருந்து நீக்குவதற்கு அவ்வாறான நடைமுறை பின்பற்றப்படவில்லை எனவும் அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்படுகிறது. 2013ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 11ஆம் தேதி சபாநாயகர் அவ்வேளையில் பதவியில் இருந்த ஜனாதிபதிக்கு அனுப்பியிருந்த கடிதத்தில் அது உறுதியாவதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவிக்கிறது.
ආචාර්ය ශිරාණි බණ්ඩාරනායක මහත්මියට එරෙහි දෝෂාභියෝගයේදී
கலாநிதி ஷிராணி பண்டாரநாயக்கவுக்கு எதிரான பிரேரணை ஜனவரி 11ஆம் தேதி சமர்ப்பிக்கப்பட்டமைக்கு எந்தவொரு சரத்தும் இல்லை. பிரதம நீதியரசரை பதவி விலகுமாறு கோரிக்கை விடுக்கப்படவில்லை. பிரதம நீதியரசரை பதவி விலகுமாறு பாராளுமன்றத்தினால் கோரிக்கை விடுக்கப்படாது. ஜனாதிபதிக்கு பிரதம நீதியரசரையோ அல்லது வேறு நீதியரசரையோ விலக்க முடியாது. அவ்வாறான கோரிக்கையின்றியே ஜனாதிபதி ஷிராணி பண்டாரநாயக்கவை பதவி நீக்கினார். 2013ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் நிறைவேற்றிய அந்த பிரேரணை சட்டப்பூர்வமற்றது. அதேபோன்று மொஹான் பீரிஸ் பிரதம நீதியரசராக நியமிக்கப்பட்ட முறைமையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. பிரதம நீதியரசர் ஒருவரை பதவி நீக்காமல் மேலும் ஒரு பிரதம நீதியரசரை நியமிக்க முடியாது.
ඒ අග්‍රවිනිශ්චයකාරවරයව ඉවත් කරන්නේ නැතුව අග්‍රවිනිශ්චයකාරවරයෙක්ව පත් කරන්නත් බෑ.
1978 ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව යටතේ අග්‍රවිනිශ්චයකාර
1978ஆம் ஆண்டு அரசியலமைப்பின்படி பிரதம நீதியரசர் ஒருவரை பதவி நீக்க வேண்டுமாயின் அதற்கான பிரேரணையொன்று நிறைவேற்றப்பட வேண்டும். எனினும் முன்னாள் பிரதம நீதியரசர் ஷிராணி பண்டாரநாயக்க தொடர்பில் பாராளுமன்றத்தில் பிரேரணை நிறைவேற்றப்படாமல் அவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். அத்துடன் எவ்வித பிரேரணையும் நிறைவேற்றப்படாமலேயே மொஹான் பீரிஸ் அந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டார். அதாவது அது ஒரு சட்டவிரோத நியமனமாகும்.
සඳහා කිසිදු යෝජනා සම්මතයක් නැතුව නීති විරෝධීව තමයි පත් කරේ.
கலாநிதி ஷிராணி பண்டாரநாயக்க மீண்டும் பிரதம நீதியரசராக பொறுப்பேற்ற பின்னர் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருந்தது.
තියෙනවා. එතුමියගේ ධුරයෙන් සමු ගැනීම සඳහා හෙට දින
தான் பதவியிலிருந்து நீங்கும் வகையில் நாளை ஓய்வு பெறவுள்ளதாக ஷிராணி பண்டாரநாயக்க அறிவித்துள்ளார். அதற்கான செயற்பாடுகளில் அவர் ஈடுபட்டுள்ளார் என்பதும் எமக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது.
ක්‍රියාත්මක කිරීම සඳහා අවශ්‍ය කටයුතු එතුමිය අවශ්‍ය පියවර එතුමිය විසින් ගන්නා බවට එතුමිය අපට දැනුම් දීලා තියෙනවා.
மொஹான் பீரிஸ் பிரதம நீதியரசராக செயற்பட்ட காலத்தில் வழங்கிய வழக்கு தீர்ப்புகள் தொடர்பில் ஊடகவியலாளர்கள் இதன்போது கேள்வி எழுப்பினர்.
119வது சரத்தின்படி எந்தவொரு வழக்கு தீர்ப்பின் போதும் 3 நீதிபதிகள் இருப்பர். எனவே அவர் வழங்கிய வழக்கு தீர்ப்புகளுக்கு எந்த அழுத்தமும் ஏற்படாது என்பதனை நாம் கூற வேண்டும். குறிப்பாக அவர் சட்டப்பூர்வமாக பிரதம நீதியரசராக செயற்படவில்லை.
එතුමා කිසිවිටකත් නීත්‍යානුකූලව අගවිනිසුරු ධුරය හෙබෙව්වේ නැහැ.
இதேவேளை ஷிராணி பண்டாரநாயக்கவை மீண்டும் பிரதம நீதியரசராக பொறுப்பேற்பதற்கு முன்னர் சட்டத்தரணிகள், தொழிற்சங்க பிரதிநிதிகள் மற்றும் சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள் உயர்நீதிமன்ற கட்டட தொகுதிக்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மொஹான் பீரிஸை பதவியில் இருந்து நீக்க வேண்டும் என்பதே அவர்களது கோரிக்கையாக இருந்தது.